அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. நமது சேனல் சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே மனமார்ந்த குரோதி வருட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமையணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம். அடுத்தது நம்ம எல்லாருமே நீட் எக்ஸாமினேஷன் நோக்கி மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ். இந்த சுச்சுவேஷனில் பொதுவாகவே ஃபிசிக்ஸில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார், ஃபிசிக்ஸில் மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணணும், ஃபிசிக்ஸில் மார்க் எதிர்பார்க்கிற மாதிரி வர மாட்டேங்குது அப்படின்னா அந்த ஃபிசிக்ஸினுடைய மார்க்கை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த புத்தாண்டில் பார்த்துடலாங்க. இப்போ how to improve the NEET mark in physics. First வந்து கான்செப்டை நல்லா படிச்சுக்கோங்க, ரீட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னைக்கு டைம் ஷார்ட்டேஜாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணணும். அப்போ fast reading the concept is very very important. இந்த கான்செப்டை ரீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரீகால் பண்ணி பார்க்கணும். ரீகால் பண்ணும்போது கான்செப்டை ரீகால் பண்ணுங்கள். நிறைய ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாஸ் இருக்கும், ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது கான்செப்டையும் ரீகால் பண்ணுங்கள், ஃபார்முலாஸை ரீகால் பண்ணி எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கும்போது சம்டைம்ஸ் மறந்துருக்கலாம், பார்க்காம எழுதி பார்க்கணும். பார்க்காம கான்செப்டை திங்க் பண்ணி எழுதி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும். அப்போது ரிவிஷன் பண்ணும்போது எதெல்லாம் மறந்துடுமோ அதெல்லாம் திருப்பி நம்ம ரிவிஷன் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல மனநிலையில் இருப்போம். அப்போது ஃபாஸ்ட்டாக நீங்கள் ரீட் பண்ணுங்கள், ரீட் பண்ண கான்செப்டை ரீகால் பண்ணுங்கள், ஃபார்முலாஸை எழுதி பாருங்கள், திருப்பி ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா chapter wise solve the previous year questions, solve the previous year questions. So இந்த நாலு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது பொதுவாகவே ஃபிசிக்ஸில் கொஞ்சம் மார்க் குறைவாகவும் மனசுக்குள்ளே இருக்கும், பட் அதை தாண்டி நீங்கள் ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் வாங்க முடியும். அப்போ தன்னம்பிக்கையோடு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுங்கள், கான்செப்டை ரீகால் பண்ணுங்கள், ஃபார்முலாஸை எழுதி பார்த்து திருப்பி ரிவைஷன் பண்ணி சாப்டர் வைஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சால்வ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நீங்கள் ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் வாங்கினீங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ரேங்கிங் முன்னாடி போயிடும். டெஃபினட்டாக நல்லா ஸ்கோர் வாங்க முடியும். அப்போது இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் டெஃபினட்டாக இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நீட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக கடவுளை வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.